முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட திருக்குறள் புத்தகங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு விலையில்லாமல் வழங்கும் பணி கன்னியாகுமரியில் தொடங்கியது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் திருக்குறள் சீனா மற்றும் அரபு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு பல்வேறு நாடுகளில் விலையில்லா கையேடுகளாக ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கும் பணி கன்னியாகுமரியில் தொடங்கியது. வங்காளம், ஹிந்தி, ஆங்கிலம், தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட திருக்குறள் புத்தகங்கள் விலையில்லா கையேடுகளாக வழங்கப்பட்டன. திருக்குறள் புத்தகங்களை பெற்றுக்கொண்ட சுற்றுலா பயணிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்தனர்.
திருக்குறளுக்காக உண்மையான ஈடுபாட்டோடு திட்டத்தை தொடங்கியிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இந்த குமரிமுனைக்கு வருகிற அயல் மாநிலத்தில் வரு அயல் மாநிலத்தவரும் அண்டை நாட்டவரும் புரிந்து கொள்ள வகையில், அவருடைய பெருமையை தெரிந்து கொள்ள வகையில் நான்கு மொழிகளில் அச்சிடப்பட்ட இந்த நூலை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் ஆணையிட்டதன் பெயரில் இன்றைக்கு இங்கே இருக்கின்ற வந்திருக்கிற அத்தனை பயணிகளுக்கும் அம்மாவின் ஆணைப்படி வழங்கிய அம்மாவுடைய அற்புதமான திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம்.
சுற்றுலா சீசன்கள், கோயில் விழாக்கள் உள்ளிட்ட நிகழ்வுகளின் போது தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரிகள் அந்தந்த பகுதிகளுக்கே சென்று சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்க உள்ளனர்.